Hello friends, welcome to Viji Thiags. திருமலையில் இருக்க அன்னதான கூடம் வரலாறு தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க, இந்த திருமலை பயணத்தின் பொழுது அந்த கதையை பற்றி நம்ம பார்க்கலாம். திருமலை திருப்பதிக்கு ஒரு இரநூறு முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வராங்கன்னும் பொழுது இங்கே பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு குடிக்கிறதுக்கு அந்த அளவுக்கு எந்த ஒரு பொருட்களும் கிடைக்காது. நடந்தே வந்து தான் பக்தர்கள் வந்துட்டு தரிசனம் செய்துட்டு போவாங்க. இந்த சூழ்நிலையில ஆந்திராவை சேர்ந்த தரிகொண்ட வெங்கமாம்பா அப்படின்ற ஒரு பெண்மணி பார்த்தீங்கன்னா திருமலைக்கு வரக்கூடிய அனைத்து பக்தர்களுக்கும் நீர் கொடுக்கறது, உணவு கொடுக்கறது, இந்த சேவையை தொடர்ந்து செய்துட்டு இருந்தாங்க. அவங்க ஒரு கைம்பெண்ணா இருந்தாங்க. கணவரை இழந்த இவங்க இந்த திருமலையிலேயே வசிச்சுட்டு வந்தாங்க. கரெக்டாக பார்க்கணும் பொழுது இரநூத்தி முப்பது வருஷத்துக்கு முன்னே இந்த பணியை அவங்க செய்ய ஆரம்பித்தாங்க. தன்னோட கையில் இருக்க கொஞ்சம் பொருளை வச்சு எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் உணவுகள் கொடுத்துட்டு இருந்தாங்க. பிறகு பார்த்தீங்கன்னா செல்வந்தர்கள், மன்னர்கள் அவங்க கிட்டெல்லாம் போயிட்டு நல்ல பாடல்கள் வந்து பாடக்கூடியவங்க. நிறைய வெங்கடாச்சலபதி மேலே பாடல்கள் நிறைய பாடி செல்வந்தர்கள் கிட்ட போயிட்டு, அடுத்தது நல்ல ஒரு மகாராஜாக்கள் கிட்டலாம் இந்த அன்னதானத்திற்காக நிறைய பார்த்தீங்கன்னா பொருட்கள் தானமாக கேட்டு வாங்கிட்டு வந்து இங்கே திருமலைக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு அன்னதானம் செய்துட்டு வந்தாங்க. தொடர்ந்து இவங்க செய்துட்டு வரும்பொழுது வெள்ளையர்கள் ஆட்சி காலத்தில் அவங்க படையெடுப்பு பார்த்தீங்கன்னா நடக்குதுன்னும் பொழுது ராஜாக்களோட ஒரு செல்வங்கள் குறையுது, அதிகாரங்கள் குறையுதுன்னும் பொழுது நமக்கு நன்கொடைகள் அவ்வளோ வர்றதில்லை. வயது மூப்பு காரணமாக அம்மையாரால் இந்த அன்னதானங்கள் தொடர்ந்து செய்ய முடியல. இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா நடுவில் கொஞ்ச நாள் இந்த அன்னதானங்கள் இல்லாமல் இருந்தது. பிறகு ஆந்திர முதல்வராக என் டி ராமாராவ் அவர்கள் வர துவங்கிய உடனே ஒரு அன்னதான கூடம் நிறுவி எல்லா மக்களுக்கும், செல்வந்தர்கள், ஏழைகள் அப்படின்னு எந்த பாகுபாடும் இல்லாமல் அனைவரும் அமர்ந்து உண்ணும்படி ஒரு சாம்பார், ரசம், மோர், அடுத்தபடி பார்த்திங்கன்னா அங்கே கிடைக்கக்கூடிய தேங்காய்கள் இருக்குது பாருங்கள், நம்ம இப்போ உடைச்சிட்டு வர தேங்காய்கள் வச்சு ஒரு துவையல் மாதிரி செய்வாங்க, ரொம்பவே சுவையாக இருக்கும். அது மட்டும் வச்சு ஒரு அன்னதானம் சிறப்பாக நடந்துட்டு வந்தது. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு காலகட்டத்தில் அன்னதான கூடம் ரொம்ப சிறிய அளவில் இருக்கிறதால எல்லா மக்களும் நின்றுட்டு வரிசையில் நின்றுட்டு தான் கொஞ்சம் கொஞ்சம் மக்களாக போய் சாப்பிட்றதா இருக்கும். ஏன்னா ஆயிரம் பேர் மட்டும்தான் உட்காந்து சாப்பிட்றோன்னும் பொழுது வயசானவங்க, குழந்தைங்க, இந்த கோவிலுக்கு வரவங்க எல்லாருமே வரிசையில் நின்றுட்டு அதுக்கப்புறம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இதுக்கான டோக்கன்ஸ் கூட நம்ம உள்ள சாமி சுற்றிட்டு வரும்போது சுற்றி வரும்போது அந்த இடத்துல டோக்கன் கொடுப்பாங்க. ஸோ உள்ள மூலஸ்தானத்தில் பெருமாளை தரிசிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த டோக்கன் கிடைக்கும். அந்த டோக்கனை வாங்கினவங்க மட்டும்தான் டோக்கனை பார்த்து உள்ளே அனுப்பி அன்னதானங்கள் கொடுப்பாங்க. இந்த முறைப்படி தான் இருந்துட்டு இருந்தது.
இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆந்திரத்தை சேர்ந்த ஒரு செல்வந்தர், அறுபது வயசு இருக்கும். அவர் பார்த்தீங்கன்னா இந்த அன்னதானத்துக்கு சாப்பிட்றதுக்காக நின்றுட்டு இருக்காரு. நின்றுட்டு இருக்கும்போது அவர் என்ன சொல்றாரு, அங்க இருக்க பணியாட்கள் கிட்ட, இன்னும் கொஞ்சம் பெருசா இருந்ததுன்னா எல்லாரும் உட்காந்து சாப்பிடலாம், இது மாதிரி வயசானவங்களாம் நின்றுட்டு இருக்கிறதா இருக்கு அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. உடனே அங்கே வேலை செய்யக்கூடியவங்க, சாப்பிட்றதுனா சாப்பிடுங்க, இல்லைன்னா போங்க, நிற்க முடியலன்னா போங்க அப்படின்ட்டு ஒரு உதாசீனமாக என்ன பண்ணியிருக்காங்க, பேசியிருக்காங்க. அறுபது வயது முதியவர்னும் பொழுது அவரோட தோற்றத்தை பார்த்து ரொம்ப ஏளனமாக பேசிட்டாங்க. உடனே அந்த முதியவர் கேட்டிருக்காரு, இப்போ நம்ம பெரிய அளவில் எல்லாரும் அமர்ந்து ஒரே நேரத்தில் சாப்பிடணும், பெரிய மண்டபமாக கட்டணும் அப்படின்னா எவ்வளோ செலவாகும் அப்படின்னு கேட்டிருக்காரு. உடனே அந்த பணியில இருந்த நபர் சொல்லியிருக்காரு, இருபத்தஞ்சு கோடி கொடுங்க, உடனே நாங்கள் பெருசாக கட்டிடுறோம் அப்படின்னுட்டு சும்மா ஒரு பேச்சுக்காக சொல்லியிருக்காரு. உடனே அந்த அறுபது வயது முதியவர் என்ன பண்ணியிருக்காரு, தன் கையில இருந்த அந்த செக் புக் எடுத்து இருபத்தஞ்சு கோடிக்கு ஒரே செக்கா கொடுத்தாரு. இதை வாங்கினோடனே அங்க இருக்க எல்லா பணியாட்களும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆச்சரியப்பட்டு போயிட்டாங்க. பார்க்கறதுக்கு இவ்வளோ சிம்பிளா இருக்கு, டக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கோடிக்கு ஒரு செக்கு கொடுத்துட்டாரு அப்படின்னுட்டு. அதுக்கப்புறம் தான் சொன்னாரு, ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னே நான் இங்கே வரும்பொழுது ஒரு ஏழையாக தான் இருந்தேன். அதனால பசினா எனக்கு எப்பயுமே நான் பசியோடையே தான் என்னோட வாழ்க்கையை கழிச்சிருக்கேன். இந்த சூழ்நிலையில இந்த திருமலைக்கு ஒரு சமயம் நான் வரும்பொழுது நான் ஒரு வியாபாரம் செய்ய போகிறேன். அந்த வியாபாரம் மேலே மேலே வந்து எனக்கு செல்வம் சேரும் பொழுது அதில் லாபத்தில் பாதி பங்கு இந்த திருமலைக்கு நான் கொடுத்துடுறேன் அப்படின்ட்டு வேண்டிக்கிட்டாரு. அதன்படியே அந்த ஆந்திரத்தை சேர்ந்த செல்வந்தர் சொன்னபடியே அவருக்கு நல்ல வியாபாரம் பெருக ஆரம்பிச்சிருச்சு. நிறைய பார்த்தீங்கன்னா கோடியில வந்து லாபம் குவிய ஆரம்பிச்சிருச்சு. வருஷம் வருஷம் என்ன பண்ணுவார், அந்த லாபத்துல பாதி பங்கு ஃபிஃப்டி பர்சன்ட் எடுத்துட்டு வந்து இந்த உண்டியல்ல போட்டு போயிடுவார். அதுக்கப்புறம் தான் சொன்னாரு, நீங்க கூட உண்டி எண்ணும் பொழுது நிறைய கோடிகள்ல பார்த்தீங்கன்னா ஒரு பக்தர் போட்டுட்டு போறாரு அப்படின்ட்டு நியூஸ் கூட சொல்லியிருப்பீங்க. அது போட்டது வேற யாரும் இல்லை, நான் தான். இதை மாதிரி என்னோட லாபத்துல பாதி பங்கை பெருமாளுக்கு நான் கொடுத்துடுவேன் அப்படின்ட்டு அவர் சொன்னார். இந்த இருபத்தஞ்சு கோடியை கொடுத்துட்டு இதை வந்து பெரிய அளவில் ஒரு மண்டபமாக கட்டுங்க, இதில் எல்லா மக்களும் அமர்ந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கணும்னுட்டு அந்த செல்வந்தர் தன்னோட பெயரையும் சொல்லாமல் எதுவுமே சொல்லாமல் அந்த செக்கை கொடுத்துட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் உங்களோட பெயரை நாங்கள் வைக்கிறோம் அப்படின்னு கேட்டதுக்கு வேண்டாம், தரிகொண்ட வெங்கமாம்பா அவங்க தான் முதல் முதல்ல இந்த அன்னதானத்தை இங்கே துவங்கினவங்க, அந்த பெண்மணி அவர்களோட பெயரில் தான் இந்த அன்னதான கூடம் அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அன்னதான கூடம் ஒரே ஆண்டுல பார்த்தீங்கன்னா கட்டப்பட்டது. இந்த அன்னதானம் கூடம் பின்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய கதைகள் இருக்கு. இப்போ நம்ம பார்த்த மாதிரி தரிகொண்ட வெங்கமாம்பா அந்த பெண்மணியோட முதல் முதல் ஆரம்பித்த அன்னதானமாகட்டும், பிறகு ஆந்திரத்தை சேர்ந்த அந்த செல்வந்தர் கொடுத்த இருபத்தைந்து கோடி ஆகட்டும், இன்றளவிலும் நிறைய பக்தர்கள் பார்த்தீங்கன்னா திருமலைக்கு அன்னதானத்திற்காக நிறைய காணிக்கைகள் கொடுப்பாங்க.
தானத்தில் சிறந்தது அன்னதானம் சொல்லுவாங்க. சாரதா வித்யாலயா பள்ளியில் நான் படிக்கும்பொழுது வேதவல்லி மேடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேடம் ஒரு கதை சொன்னாங்க. இந்த நேரத்தில் அந்த கதையை உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். கர்ணன் செய்யாத ஒரு கொடையே கிடையாது, கொடை வள்ளல்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர் செய்யாத ஒன்றே ஒன்று அன்னதானம். இதனால் அவர் இறந்த பிறகு சொர்க்கத்துக்கு போயிடுவார். சொர்க்கத்துக்கு போனாலுமே அவர் பார்த்தீங்கன்னா நிறைய பசி பசி பசின்னு சொல்லிட்டு இருந்தார். அங்கே வந்த நாரதர்கிட்ட கேட்டார், நான் எவ்வளோ தானங்கள் செய்திருக்கேன், எனக்கு இந்த பசி ஏன் ரொம்ப அகோரமாக இருக்குது அப்படின்ட்டு. உடனே நாரதர் சொன்னார், நீ இவ்வளோ கொடைகள் செய்து கொடை வள்ளல் பேர் எடுத்தாலும் ஒருத்தருக்கு கூட ஒரு சமயம் கூட நீ ஒரு சாப்பாடு அன்னதானம்ன்றது பண்ணதே இல்லை. அதனால தான் நீ சொர்க்கத்துக்கு வந்தாலும் அந்த கடுமையான பசியை உணர்ற. இப்போ நான் என்ன பண்றது அப்படின்ட்டு கர்ணன் நாரதர்கிட்ட கேட்ட உடனே நாரதர் சொன்னாரு, ஒரு சமயம் அன்னதானம் எங்க நடக்குது அப்படின்னு ஒருத்தர் கேட்டாங்க. அந்த இடத்துல நடக்குது பாருங்கன்ட்டு ஆள்காட்டி விரலை நீ காட்டின. அந்த ஆள்காட்டி விரல் பார்த்தீங்கன்னா அந்த அன்னதானம் செய்த இடத்த காட்டின ஒரு புண்ணியத்தை பெற்றிருக்கு. அதனால அந்த ஆள்காட்டி விரலை எடுத்து நீ வாயில வச்சுன்னா உன்னோட அகோர பசி தீரும். அந்த அளவுக்கு அந்த ஆள்காட்டி விரல் புண்ணியம் செய்திருக்கு அப்படின்ட்டு நாரதர் சொல்றார். உடனே கர்ணனும் எடுத்து வாயில வச்ச உடனே கடும் பசி பார்த்தீங்கன்னா தீந்துடுது. ஸோ இந்த கதையிலிருந்து இந்த அன்னதானம்ன்றது எந்த அளவுக்கு ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். கண்டிப்பாக நம்ம நிறைய தானங்கள் என்னென்ன செய்தாலும் சரி, திருமலைக்கு போகிறோன்னும் பொழுது அன்னதானத்திற்காக காணிக்கை செலுத்துகிறோம் அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக அது ஏழு ஏழு தலைமுறைக்கும் நல்ல ஒரு புண்ணியத்தை சேர்க்கக்கூடியது அப்படின்றதான் என்னோட கருத்து. இங்கே இருக்கிற இந்த பணி செய்யக்கூடியவர்கள்லாம் வாலண்டியர்ஸாக வந்து செய்யக்கூடியவங்க. திருமலையில் இந்த இடத்துல நடக்கக்கூடிய அன்னதானத்தில் ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் பேர் அமர்ந்து சாப்பிட்ற மாதிரி இருக்குது. ஒரு நான் ஒரு ஆயிரம் பேர் சாப்பிட்ற மாதிரி நாலு ஹால் வச்சுருக்காங்க. ஒரு ஹாலில் சாப்பிட்றதுக்கு ஆயிரம் பேர். அதே மாதிரி நாலாயிரம் பேர் பார்த்தீங்கன்னா ஒரே டைமில் உட்காந்துட்டு சாப்பிட்லாம். எப்படி அந்த ஆந்திர செல்வந்தர் சொன்னாரோ, எவ்வளோ பேர் வந்தாலும் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு பில்டிங் கட்டுங்க அப்படின்ட்டு அதுக்கேற்ற மாதிரியே இருபத்தஞ்சு கோடி அவர் டொனேட் பண்ணதுக்கு இந்த இடம் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக கட்டியிருக்காங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தலை வாழலை தான். இதில் பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் பேர், அடுத்த ஒரு ஹாலில் ஒரு ஆயிரம் பேர், இதை மாதிரி ஒரு நாலு ஹால் இருக்கிறதால நாலாயிரம் பேர் ஒரே டைமில் சாப்பிட்லாம். இங்கே வாங்கக்கூடிய எல்லா உணவுப் பொருட்களும் தரமான உணவுப் பொருட்கள். அரிசி ஆகட்டும், பருப்பாகட்டும், காய்கறி ஆகட்டும், எல்லாமே நம்பர் ஒன் குவாலிட்டியான பொருட்கள் தான். எவ்வளோ பெரிய ஏழையாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய செல்வந்தராக இருந்தாலும் இங்கே பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு தான் போவாங்க.
அந்த அளவுக்கு இந்த அன்னதான கூடம் பார்த்திங்கன்னா உலக அளவுலேயே முதல் தரத்துலையும் முதன்மையானதாகவும் விளங்கக்கூடியதுன்னே சொல்லலாம். இந்தியான்னு கிடையாது, உலக அளவுலே முதல் தரத்தில் இருக்கக்கூடியது. இன்றைக்கி நம்ம சாப்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு சப்பாத்தி வச்சுருக்காங்க. ரொம்பவே ஃபேவரட்டான என்னோடய ஃபேவரட் சக்கரை பொங்கல் ரொம்ப சூப்பராக சுட சுட இருக்குது. தேங்காய் துவையல், நம்ம உடைக்கக்கூடிய தேங்காய்கள் எல்லாம் இங்கே வந்துட்டு இந்த தேங்காய் துவையல் வச்சுருப்பாங்க, ஒரு கூட்டு வச்சுருக்காங்க. ஸோ இதுக்கு அடுத்தது இங்கே நிறைய வேலை செய்யறதுக்காக பதிவு பண்ணி வச்சுட்டு அவங்க வந்து இங்கே வந்து நிறைய சேவைகள் செய்வாங்க. க்யூவில் அனுப்புறதாகட்டும், இங்கே அன்னதானங்கள் செய்கிறதாகட்டும், இதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சேவை குழுக்கள் இருக்காங்க. எல்லாரையும் அமர செய்துட்டு இங்கே பெருமாளை வணங்க செய்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அன்னதானங்கள் ஆரம்பிக்கிறாங்க. நாங்கள் போயிருந்த டைம் ஈவினிங் ஒரு ஆறு மணிக்கு பூஜைகள் துவங்கிட்டு எங்களுக்கு இப்போ சாப்பாடு வழங்க ஆரம்பித்தாச்சு. இந்த அன்னதான கூடத்தில் சமைக்கிறதுக்காகவே பார்த்திங்கன்னா ஆயிரம் பேர் இருக்காங்க. அதுக்குன்னு தனியாக ஒரு குழு அமைச்சிருக்காங்க. இவங்க பார்த்திங்கன்னா மூணு ஷிஃப்டில் வேலை செய்கிறாங்க. ஒவ்வொரு ஷிஃப்டாக மாறி மாறி இவங்க உணவை தயாரித்து கொடுக்குறாங்க. சுட சுட பார்த்திங்கன்னா உணவு பரிமாறிட்டே இருப்பாங்க. இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் பார்த்திங்கன்னா ஒரு நாளுக்கு மட்டும் செலவாகுதுன்னா எந்த அளவுக்கு ஒரு தரமான பொருட்களை வச்சு அன்னதானங்களை தேவஸ்தானம் செய்யுது அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே புரியும். தேவஸ்தானம் செய்யக்கூடிய இந்த பொருளுதவி அப்படின்னு கிடையாது, மக்களும் பார்த்திங்கன்னா நிறைய ஒரு நிதி உதவி கொடுக்கறது, காய்கறி கொடுக்கறது, அடுத்தது அரிசி, இதை மாதிரியும் அன்னதானத்துக்காக நிறைய பொருட்களாகவும் கொடுக்குறாங்க. ஸோ பொருட்களாவோ பணங்களாகவோ நிறைய நன்கொடைகள் இந்த அன்னதான திட்டத்துக்கு மட்டுமே நிறைய மக்கள் எல்லா இடங்கள்ல இருந்தும் கொடுக்குறாங்க. உலக அளவிலேயே சிறந்த ஒரு அன்னதான கூடம், பெரிய அளவிலான அன்னதான கூடம் அப்படின்னு ஒரு பெயர் எடுத்திருக்க சிறப்பு இங்க இருக்கிற இந்த திருமலையில இருக்க தரிகொண்ட வெங்கமாம்பா அன்னதான கூடத்துக்கு அந்த பெருமை சேர்ந்திருக்கு. இங்க பாத்தீங்கன்னா இந்த கூடத்துல நடக்கிற அன்னதானம் கிடையாது. இப்போ நம்ம கியூ வரிசையில நிக்கிறோம், அப்புறம் கியூல காத்துன்னு இருக்கோம் சாமி பார்க்கறதுக்கு அப்படின்னும் பொழுது பேருந்து நிலையத்துக்கிட்ட எல்லா இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு வாகனங்கள் மூலமா இங்க சமைச்சு கொண்டு போய் உணவுகள் அங்கங்க பரிமாறப்படுது. கியூ வரிசையில் நிற்கிற இடத்துலயாகட்டும், இப்போ அங்கங்கே பார்த்தீங்கன்னா நம்மளை பக்தர்கள் அடைச்சி வச்சுட்டு அப்புறம் வந்து உள்ள சாமி பார்க்க அனுப்புவாங்க. அந்த ஒரு குடோனில் கூட இங்கேருந்து உணவுகள் சமைச்சு கொண்டு போகிறாங்க. ஸோ இங்கே சாப்பிட்ற இந்த நாலாயிரம் பேர் அப்படின்னு கணக்கு இல்லாமல் வெளியில் இருக்க பக்தர்களுக்கும் ஒரு வண்டி வாகனம் மூலமாக வசதிகள் செய்து கொண்டு போய் கொடுக்குறாங்க. தானத்தில் சிறந்த இந்த அன்னதானம் கண்டிப்பாக நம்ம எந்தெந்த ஆலயங்களுக்கு செல்கிறோமோ அங்கே நன்கொடைகள் அளித்து நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாலு பேருக்கு சாப்பாடு கொடுக்குறோன்னும் பொழுது கண்டிப்பாக அந்த ஒரு புண்ணியம் நமக்கு வந்து சேரும். எப்படி கர்ணன் கொடை வல்லன்னு சொல்லிட்டு என்னென்ன தானங்களோ செய்தார், கடைசியில் ஒரு அன்னதானம் பார்த்திங்கன்னா செய்யாமல் விட்டுட்டார். நம்மளால் முடிஞ்சது ஒரு பத்து பேருக்கு சாப்பாடு கொடுக்க முடியும் அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் திருமலைன்னு கிடையாது, எந்த ஆலயத்துக்கு போனாலும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பொருள் உதவி கொடுக்குறீங்கன்னும் பொழுது இதை மாதிரி சுட சுட மக்களுக்கு பசியாற்றுறதுக்கு உணவுகள் பரிமாறும் பொழுது இதன் மூலமாக நமக்கு புண்ணியங்கள் கிடைக்கும். ஆந்திரத்தை சேர்ந்த அறுபது வயது அந்த முதியவர் கொடுத்த அந்த இருபத்தைந்து கோடி அப்படின்றது இன்னைக்கு எல்லாரும் உட்காந்து சாப்பிட்றதுக்கு எந்த அளவுக்கு பயன்படுதோ, நம்ம செய்யக்கூடிய சிறு அளவிலான ஒரு உதவிகள் கூட நிறைய பக்தர்களை பசியாற்றுறதுக்கு இருக்கும். கண்டிப்பாக இன்னைக்கு இந்த சாம்பாரை பார்த்திங்கன்னா நாங்கள் ரொம்பவே டேஸ்ட் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தோம். ரொம்ப சுட சுட சூப்பரான சாம்பார். அடுத்தபடி என்னோட ஃபேவரட்டான இந்த துவையல். எவ்வளோ கோடீஸ்வரனானாலும் எவ்வளோ பின்தங்கிய நிலையில் இருக்க ஏழையானாலும் இந்த ஒரு அன்னப்பிரசாதம் சாப்பிட்றோம் பாருங்க, இதுக்கு ஈடு இணைன்றது எதுவுமே கிடையாது. எப்பயுமே நான் திருமலை வந்தால் சரி, இங்கே வந்து சாப்பிட்டுட்டு போகலன்னா நான் இந்த திருமலை வந்ததற்கான ஒரு முழு திருப்தியானது கிடைக்காதுன்னு சொல்லலாம். நாங்கள் வந்துட்டு சூப்பராக சாப்பிட்டுட்டு இப்போ பார்த்திங்கன்னா கிளம்பின்னு இருக்கோம். அடுத்த வரிசைக்கு பார்த்திங்கன்னா கட்ட கட்டன்னு ரெண்டே நிமிஷத்தில் க்ளீன் பண்ணிவிட்டு இலைய போட ஆரம்பித்தாச்சு. ஒரு ஜெட் வேகத்தில் இங்கே பணிபுரியிறாங்கன்னே சொல்லலாம். டக்கு டக்கு டக்குன்னு நாங்கள் வெளியில் போய் கையலம்புறதுக்குள்ளேயே இந்த இடத்த தொடச்சாச்சு. அடுத்தது வாழை இலையும் போட ஆரம்பிச்சாச்சு. ஸோ ஒரு பக்தர் சாப்பிட்டுட்டு கையலம்புற நேரத்துக்குள்ளே இந்த ஆயிரம் பேர் உட்காந்து சாப்பிட்ற இடத்துல தொடச்சும் முடிச்சாச்சு, இலையும் போட்டாச்சு. பரிமாற துவங்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஸோ நம்ம திருமலைக்கு வரோன்னும் பொழுது வெங்கடாச்சலபதியோட பெருமைகளை தான் நிறைய பேர் பார்த்திங்கன்னா வீடியோ போட்டிருப்பாங்க. வெங்கடாச்சலபதியோட பெருமைகளை நம்ம சொல்லணும்னு இல்லை, அவரோட பெருமைகள் கோடான கோடி மக்களுக்கு அனுபவபூர்வமாகவே உணர்ந்திருப்பாங்க. எப்படி ஒரு செல்வந்தர், நான் வந்து ஒரு ஏழையாக இருந்தேன், நான் ஒரு செல்வந்தர் ஆகணும் அப்படின்னு வேண்டலை, தனக்கு பசி போகிற அளவுக்கு ஒரு தொழிலை வியாபார விருத்தி ஆகணும், இதை தான் வேண்டினார். தன்னோட பக்தன் வேண்டுகளுக்கு இணங்க ஒரு பெரிய கோட்டீஸ்வரன் ஆகி காட்டியிருக்கார் வெங்கடாச்சலபதினும் பொழுது என்ன வரங்கள் நம்ம கேட்குறோமோ, ஒரு ஆத்மார்த்தமாக கேட்குறோன்னும் பொழுது கண்டிப்பாக அந்த வரங்களை திருமலை திருப்பதியை போகும் பொழுது அந்த வெங்கடாச்சலபதி நமக்கு கொடுப்பார். கண்டிப்பாக ஒரு செல்வந்த நிலையில் இருக்கக்கூடியவங்க உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த அன்னதான கூடத்துக்கு கண்டிப்பாக காணிக்கைகள் செலுத்துங்க.
அடுத்தபடி உங்கள் வீடுகள் கிட்ட இருக்க ஏழைகளுக்கு கூட ஒரு குறிப்பிட்ட நாளில் உங்கள் பிறந்த நாளோ இல்லை முக்கியமான கல்யாண நாளோ இதை மாதிரி இருக்கும் பொழுது ஒரு அஞ்சு பேர் பத்து பேருக்கு ஒரு வேளை மதிய உணவு கொடுக்கறது ரொம்பவே சிறந்தது. தானத்தில் சிறந்தது அன்னதானம் சொல்லுவாங்க. அந்த அன்னதானத்தை செய்து எவ்வளோ தானங்கள் செய்த பெருமையை கண்டிப்பாக நம்ம அடைவோம். அடுத்த பதிவில் பார்த்திங்கன்னா இங்கே நாங்கள் திருப்பதியில் வேறு என்னென்ன இடங்கள் சுற்றி பார்த்தோம், அந்த இடத்துல என்னென்ன சிறப்புகள் இருக்குது. சிலாஸ்தோரணம் இருக்குது, அடுத்தபடி பாத மண்டபம் இருக்குது, நீங்கள் பார்க்கக்கூடிய பாப அவிநாசம் இருக்குது, ஆகாச கங்கை இருக்குது. எல்லாமே பார்த்திங்கன்னா மக்கள் பார்த்து ரசிக்கக்கூடிய அமைதியாக ஒரு இறைவனை உணரக்கூடிய இடம். இங்கே ஒலிக்கக்கூடிய அந்த ஓம் நாமோ நாராயணா இந்த மந்திரம் நம்ம இதயத்துக்குள்ளே இறங்குது பாருங்க. அந்த உணர்வு இந்த திருமலை வரும்போது மட்டும்தான் உணர முடியும். கண்டிப்பாக இந்த அனுபவம் நீங்களும் உணர்ந்திருப்பீங்க. இந்த திருமலையில் கால் வைக்கும் பொழுதே அந்த மந்திரம் நம்மளை வரவேற்கிறதும் நம்ம ஆத்மாக்குள்ள அந்த மந்திரம் இணையறதும் கண்டிப்பாக எல்லாருமே உணர்ந்திருப்பீங்க. அதை தான் இந்த திருமலைக்கு நான் வந்தப்போ உணர்ந்தேன். அடுத்த பதிவில் இன்னும் நிறைய கோவில்கள் பற்றி சிறப்புகள் பற்றி பார்ப்போம். கிளம்புற நேரத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே மாட வீதியில் பெருமாள் வீதி உலா வந்துட்டு இருந்தார். அதையும் தரிசிச்சுட்டு அடுத்தது நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். வருடத்தில் வரக்கூடிய ஒரு கருட சேவை பார்க்க முடியாதவங்க பௌர்ணமி பௌர்ணமி நடக்கக்கூடிய கருட சேவை கண்டிப்பாக தரிசிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னும் பொழுது மறக்காமல் Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்கள்.